ஆன்மீக பாதையில் இன்று சங்கடஹர சதுர்த்தி உருவான வரலாறு பற்றி பார்க்கலாம். தெய்வங்களுள் யானை முகமும் மனித உடலும் நான்கு கரங்களும் பெருத்த வயிறும் முரம் போன்ற காதுகளும் கொண்டு காட்சியளிக்கும் விநாயகப் பெருமான் மிக எளிமையான கடவுள். வேண்டுவோருக்கு வேண்டுவன அருளக்கூடியவர். இவரையே முழுமுதற் கடவுள் என்று போற்றி வழிபடுகிறோம். மாதந்தோறும் சுக்லபக்ஷத்தில், அதாவது வளர்பிறையில் அமாவாசை கழிந்த 4ஆம் நாள் சதுர்த்தி திதி வரும். ஆவணி மாதத்தில் வருகின்ற வளர்பிறை சதுர்த்தியை நாம் விநாயகர் பிறந்த நாளாக, விநாயக சதுர்த்தியாக கோலாகலமாக விமர்சையாக வழிபடுகிறோம். மாதந்தோறும் வளர்பிறை சதுர்த்தி அன்று கோவில்களில் காலை நேரங்களில் கணபதி ஹோமம் செய்யப்படும். அதே மாதிரி மாதா மாதம் தேய்பிறை சதுர்த்தியும் சங்கடஹர சதுர்த்தியாக விநாயகருக்கு வழிபாடு செய்யப்படுகிறது. கோவில்களில் மாலை நேரத்தில் விநாயகருக்கு அபிஷேகம், கோயிலுக்குள்ளேயே சுவாமி பிரதட்சணம் வருவது என்று விசேஷ வழிபாடுகள் நடைபெறும். தேய்பிறை சதுர்த்தியை சங்கடஹர சதுர்த்தி, அதாவது நமக்கு ஏற்படக்கூடிய சங்கடங்கள் அனைத்தையும் போக்கும் சதுர்த்தி என்று போற்றுகின்றனர் புராணங்கள். அன்றைக்கு நாம் செய்யும் விநாயகர் வழிபாடு நம் சங்கடங்கள் அனைத்தையும் போக்கும் என்பது நம்பிக்கை. சங்கடம் என்றால் இக்கட்டு, தொல்லைகள், கஷ்டங்கள், தடைகள் என்று அர்த்தம். ஹர என்றால் நீக்குவது என்று பொருள். வருடத்தில் 11 சங்கடஹர சதுர்த்தி வழிபாடுகளையும் செய்த பலன் ஒரு மகா சங்கட சதுர்த்தி வழிபாட்டில் கிடைக்கும். வாழ்வில் கஷ்ட நஷ்டங்கள் யாவும் நீங்க பெற்று எல்லா வளங்களும் பெற்று வாழ மகா சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு மிகவும் முக்கியமானது. இந்த தேய்பிறை சதுர்த்தியை கொண்டாடும் பழக்கம் எப்படி வந்தது என்பதற்கு புராணத்தில் ஒரு கதை உண்டு. அந்த கதையை இப்பொழுது பார்க்கலாம். வசிஷ்டருடைய பரம்பரையில் தோன்றிய பரத்வாஜ முனிவர் ஒரு சமயம் நர்மதை நதிக்கரையில் தவம் செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது அந்நதியில் நீராடி கொண்டிருந்த ஒரு மங்கையை பார்த்து மனம் மயங்கி அவளை அவந்தி நகருக்கு அழைத்துச் சென்று இல்லறம் நடத்தினார். அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த பெண் ஒரு தேவலோக மங்கை என்பதால் குழந்தை பிறந்த பிறகு குழந்தையை விட்டுவிட்டு அவள் தேவலோகம் திரும்பிவிட்டாள். முனிவரும் அந்த குழந்தையை அவந்தி நகரிலேயே விட்டுவிட்டு மீண்டும் தனது தவத்தை தொடர்ந்தார். அந்த குழந்தையை பூமாதேவி எடுத்து வளர்த்து வந்தாள். குழந்தையின் மேனி அக்னி போல செந்நிறமாக ஒளி வீசியதால் அதற்கு அங்காரகன் என பெயர் சூட்டினாள். அந்த குழந்தைக்கு 7 வயது ஆனபோது பூமாதேவியிடம் அது, அம்மா, எனது தந்தை யார் என்று தெரிந்து கொள்ள எனக்கு ஆசையாக உள்ளது, என்னை எனது தந்தையிடம் அழைத்துச் செல்லுங்கள் என்று கேட்டான். பூமாதேவி குழந்தையை பரத்வாஜ முனிவரிடம் அழைத்துச் சென்று, முனிவரே, இவன்தான் தங்களுடைய மகன், இவனை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேண்டினாள்.
முனிவரும் தன்னுடைய மகனை அகமகிழ்ந்து ஏற்றுக்கொண்டு பல கலைகளிலும் சிறந்த வல்லவனாக வளர்த்து வந்தார். முனிவரிடம் அங்காரகன், தந்தையே, இவ்வுலகில் உள்ள எல்லா கலைகளிலும் நான் சிறந்து விளங்க வேண்டும். அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு பரத்வாஜ முனிவர், நீ விநாயக பெருமானை நோக்கி தவம் செய்தால் சர்வ கலைகளிலும் வல்லவனாக நிகழ்ந்து நீ நினைத்தது அனைத்தும் நிறைவேறும் என்று கூறி அதற்குரிய மந்திரங்கள் உபதேசம் செய்தார். அவந்தி நகரை அடுத்த ஒரு காட்டில் தன்னுடைய தவத்தை தொடங்கினான் அங்காரகன். பல வருடங்களாக கடுந்தவம் மேற்கொண்டதன் பலனாக மாசி மாதம் சதுர்த்தி திதி அன்று இரவு வேளை சந்திரோதயம் காலத்தில் விநாயகப் பெருமான் அங்காரகனுக்கு காட்சி தந்தார். அதனைக் கண்டு அகமகிழ்ந்த அங்காரகன் விநாயகப் பெருமானை பலவாறு போற்றி துதித்தார். ஐயனே, எனக்கு தாங்கள் சில வரங்களை அருள வேண்டும் என்று வேண்டினான். உன்னுடைய கடுந்தவத்தால் கட்டுண்டேன், நீ கேட்கும் வரங்கள் எதுவாயினும் தருகிறேன் கேள் என்று கூறினார் விநாயகர். ஐயனே, சர்வ மங்கள ரூபத்தோடு தங்களை தரிசித்த நான் அனைவராலும் மங்களகன் என்று அழைக்கப்பட வேண்டும். தேவலோகத்தில் தேவாமிர்தம் பருகி அமரனாக வேண்டும். என்னை வழிபடுபவர்களுக்கு எல்லாம் நான் செல்வம் அளிக்கும் கிரகமாக மாற வேண்டும். நான் தங்களை தரிசித்த இந்த சதுர்த்தி நாளை அனைவரும் கொண்டாட வேண்டும். யாரெல்லாம் இந்த சதுர்த்தி நாளன்று தங்களை வழிபடுகிறார்களோ அவர்களுடைய துயரங்களை நீங்கள் நீக்க வேண்டும் என்று பலவாறு வரங்களை கேட்டான். நீ கேட்ட வரங்கள் அனைத்தையும் உனக்கு தருகிறேன் என்று கூறியதோடு மட்டுமில்லாமல், யாரெல்லாம் சங்கடஹர சதுர்த்தி அன்று என்னை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு சங்கடங்கள் அனைத்தையும் நீக்கி வாழ்வில் அனைத்து வளங்களையும் தருவேன் என்ற வரத்தையும் விநாயக பெருமான் தந்தருளினார். அந்த அங்காரகனே செவ்வாய் கிரகமாக அனைத்து மக்களுக்கும் செல்வம் அளிக்கும் கிரகமாக இருந்து கொண்டிருக்கிறார். இதுவரை சங்கடஹர சதுர்த்தி வரலாறு தோன்றியது எப்படி என்பதை பார்த்தோம்.